ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காரசாரமான நத்தை கறி மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கிலோ நத்தை கறி எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதித்ததும் அந்த நத்தையை அதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா வேகணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். அது கூடவே 4-5 பச்சை மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கை சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும். அது வெந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அது நல்லா வெந்ததும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே காஷ்மீர் சில்லி, மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கறி மசால் தூளும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த நத்தக்கறியை அதில் சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நத்தக்கறியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா வற்றி வந்தோடனே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நத்தக்கறி ரெடி ஆயிடுச்சு. காரசாரமான நத்தைக்கறி மிளகு வறுவல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Bye friends.